பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளிலும் டெய்லி மூலியமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. லேலூயா. உங்களுக்கும் சந்தோஷம் இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன். லேலூயா. இந்த நாள் எந்த நாள் தெரியுங்களா? கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய நாள். லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு கூட என்ன வார்த்தை பேசுகிறார் பார்ப்போமா? யாத்திராகமம் எழுதின புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் எட் ஒன்பதாவது வசனம் எப்படியா சொல்லுகிறது. அதற்கு மோசே, எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமாரத்திகளோடும் எங்கள் ஆடுகளையும் எங்கள் மாடுகளையும் கூட்டிக் கொண்டு போவோம், நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும். லேலூயா. மோசே, அதற்கு மோசே அப்படின்னு சொல்லும்போது எதற்கு பார்வோன் கூப்பிட்டு கேட்கிறாரு, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய போகணும்னு சொன்னீங்களே, யார் யார் போக போறீங்க, யார் யார் போக போறீங்கன்னு சொல்லி அதுக்கு முந்தின வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அதை நான் வாசித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்பொழுது மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்துக்கு திரும்ப அழைக்கப்பட்டார்கள். திரும்ப அழைக்கப்பட்டார்கள். அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி, நீங்கள் போய் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி, அப்புறம் ஒண்ணு கேட்கிறாரு, யார் யார் போகிறீர்கள் என்று கேட்டான். லேலூயா. இது வரைக்கும் பர்மிஷன் இல்லை, அவங்கள ஆராதிக்க விடுறதுக்கு அனுமதி கொடுக்காம இருந்தான். இப்போ அதை அனுமதி கொடுக்கறான். கொடுத்த பிறகு என்ன சொல்ற, யார் யார் போக போறீங்க? அதுக்கு மோசே சொல்றாரு, என்ன பண்ண சொல்றாரு அவரு, எங்க இளைஞரோடும் லேலூயா, எங்களுடைய முதியோரோடும் லேலூயா, அதாவது பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே போக போறோம், குமாரர்களோடு குமாரத்திகளோடு எல்லாரோடும், எங்க குமாரர் குமாரத்தி, சின்ன இளைஞர்னா சின்னவங்க பெரியவங்க, முதியவங்கன்னா பெரியவங்க, எல்லாரோடும், எங்க ஆடு மாடு முதற்கொண்டு மிருகஜீவன் முதற்கொண்டு நாங்கள் போகணும். ஏன்னா என் கர்த்தருக்கு நாங்கள் பண்டிகையை கொண்டாடணும். அல்ல லூயா லே லூயா. இன்னைக்கு ஆராதிக்க வாங்க சபைக்கு போங்கன்னு சொல்லும் போது என்ன ஆகல, வீட்டுக்கு ஒருத்தர் போறோம், இல்ல வீட்டுல ஒரு சின்ன பையனை அனுப்பி விடுவோம், இல்ல ஒரு பெரியவங்க வந்துட்டா மீதி பேர் வர்றதில்லை. இன்னைக்கு மோசே சொல்றாரு பாருங்க, யார் யார் போக போறீங்க, உங்கள் தேவனாய் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய யார் யார் போக போறீங்கன்ட்டு எகிப்தியன் கேட்கிறான், பார்வோன் கேட்கிறான். மோசே சொல்றார், நாங்கள் எல்லாரும் போவோம், எங்க முதியோர் இளைஞர் குமாரன் குமாரத்தி ஆடு மாடு மொத்த பேரும் போவோம் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய. லேலூயா. கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாத்தீங்களா? நாங்க பெரியவங்க மட்டும் போய் ஆராதிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லல, சின்ன பசங்களை மட்டும் அமுச்சு வைக்கிறோம்னு சொல்லல, எல்லாருமே போவோம். லேலூயா. இன்னைக்கு குடும்பமாய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யறதுக்கு வரதே கிடையாது. எத்தனை பேர் இன்னைக்கு குடும்பமா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனீங்க? லேலூயா. மோசே பாருங்க, நாங்க எல்லாரும் போவோம். லேலூயா. யார் யார் போக போறீங்க? நாங்க எல்லாரும் போவோம். லேலூயா. இன்னைக்கு வீட்டுல இன்னைக்கு நான் வரல பிள்ளை சொல்லும், நான் வரல நீங்க வரைக்கும் போங்கன்னு சொல்லி, இல்ல வீட்டு தலைவர் சொல்லுவார், இன்னைக்கு எனக்கு வேலை இருக்கு நீங்க போங்கன்னு. இல்ல வீட்டு குடும்ப த தலைவி சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் நிறைய பேருக்கு சமைக்கணும், நான் வரல நீங்க போங்க, இல்லை எனக்கு உடம்பு முடியல ஏதோ சொல்லுவாங்க. மோசே அந்த ஜனங்களுக்கு தலைவனாய் நேமிக்கப்பட்ட மோசே சொல் எல்லாரும் போவோம். குடும்ப தலைவர் நீங்க சொல்லணும், நம்ம எல்லாரும் போகணும், கர்த்தரை குடும்பமாய் ஆராதிக்கணும்னு சொல்லி. இது வரைக்கும் அப்படி நீங்க செய்யலைன்னா கூட பரவாயில்ல, அடிமைத்தனத்துல இருக்கிறவங்களே நாங்கள் குடும்பமாய் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம், மொத்த பேரும் போய் ஆராதனை செய்வோம்னு சொல்லி தீர்மானம் பண்ணி பேச்சு பேசும்போது நம்ம குடும்பத்துல இருக்கிற ஐந்து பேர் தானே, மூணு பேர் தானே, எட்டு பேர் தானே, ரெண்டு பேர் தானே, பத்து பேர் தானே, நம்ம ஒரு பத்து பேர் சேர்ந்து குடும்பமா வந்து ஆராதனை செய்யறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லையே. ஏ நீங்க இன்னைக்கு இன்னைக்கு கர்த்தருக்கு நீங்க ஒப்புரவாங்க. நானும் மோசே அன்னைக்கு சொன்னது போல நானும் சொல்லுகிறேன், நான் குடும்பமா எல்லாரோடும் போய் நான் கர்த்தருக்கு ஆராதனை செய்யணும், பண்டிகையை ஆசாரிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு நீங்க கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை அப்படியே நடத்துவார். லே லூயா. மோசே மொத்த பேரையும் கூட்டிட்டு போய் ஆராதனை செய்தான். லே லூயா. நீங்க உங்களுக்கும் கர்த்தர் அந்த வழியை உண்டாக்குவார், வாசலை உண்டாக்குவார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரிக்கிறப்பா, கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். பார்வோன் கேட்டதுக்கு மோசே சொல்றார், எங்க இளைஞரோடும் முதியோரோடும் குமாரரோடும் குமாரத்திகளோடும் ஆடு மாடுகள் யாவரோடு கூட நாங்கள் கடந்து போய் ஆராதனை செய்வோம், எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நாங்கள் ஆராதனை செய்வோம் என்று சொன்னது போல என் தகப்பனே வாஞ்சிக்கிற ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம், எதிர்பார்க்கிற ஆண்டவரை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அந்த பாக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. நான் கர்த்தரை ஆராதிக்கணும், குடும்பமாய் ஆராதிக்கணும், நான் குடும்பமாய் ஆராதிக்கணும் என்று எத்தனை நாள் ஜெபம் பண்ணி கொண்டு அழுது கொண்டு இருக்கிற ஆண்டவரே, இந்த முகங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே, இந்த கண்ணீரை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. எல்லாரோடு கூட சேர்ந்து வந்து உம்முடைய ஆலயத்துக்கு வந்து உமக்கு ஆராதனை செய்ய கர்த்தர் வழிவாசலை உண்டு பண்ணி தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் கிருபை செய்வீராக. இத்தனை நாள் தடை செய்யப்பட்ட அந்த தடைகளை கர்த்தர் இந்த நாள்ல உடைத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் தேவன், இளைஞர்களுக்கும் தடை இல்லை, முதியவர்களுக்கும் தடை இல்லை. அல்ல ஸ்தோத்திரிக்கிறப்பா, வயசாயிடுச்சு, நீ எங்க வந்து இவ்வளவு நேரம் இருக்க போற, சுகர் இருக்கு, பிபி இருக்கு, சாப்பிடாம இருக்க முடியாது, வீட்டில இரு என்று சொல்லி அப்படி வருகிற தடை கூட கிடையாது. லே லூயா. யாருக்கும் தடை கிடையாது, குமாரருக்கும் தடை கிடையாது, குமாரத்திகளுக்கும் தடை கிடையாது, பெரியவங்களுக்கும் தடை கிடையாது, யாருக்கும் தடை கிடையாது. தடைகளை இன்னைக்கு நீ உடைத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். யாவரும் குடும்பமாய் வந்து உம்மை சேவிக்க போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் பேர் பேராய் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே ஆசீர்வாதம் அவர்களோடு தங்கி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் கரம் அவர்களை ஆண்டவரே தொடும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தை உயர்த்தும் இயேசுவின் நாமத்தினால ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.